தொடர்வது விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்தி. திருகோணமலை மூதூர் பெருவெளி கிராமத்தில் மூன்று சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சம்மாந்துறை மாபெரும் கண்டன பேரணி நடத்தப்பட்டது.
சம்மாந்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு ஆலயங்களின் நிர்வாக சபையை சேர்ந்த உறுப்பினர்களும் பொதுமக்களும் பாடசாலை மாணவர்களும் இந்த பேரணியில் கலந்து கொண்டிருந்தனர். மல்வத்து பிள்ளையார் கோவில் வளாகத்தில் கவனஈர்ப்பு பேரணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பேரணி கல்முனை அம்பாறை பிரதான வீதியூடாக மல்வத்த விளையாட்டு மைதானத்தினை சென்றடைந்ததன் பின்னர் கவனஈர்ப்பு போராட்டத்திலும் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு உடனடியாக தண்டனை வழங்க வேண்டும் என இதன்போது கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்ற தாய்மார்களுக்கு பிள்ளைகளை கிளாஸுக்கு அனுப்பியோ பாடசாலைக்கு அனுப்பியோ கடும் கவலையாக இருக்கிறது. நேரம் வரைக்கும் மன குமுறலாக இருக்கின்றது. பிள்ளைகளை கிளாஸுக்கு அனுப்ப முடியலை, பாடசாலைக்கு அனுப்ப முடியவில்லை, ஏன் வீடுகளில் விட்டு செல்ல பயமாக இருக்கின்றது. இப்படியான காமுகர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைத்து அவர்களுக்கு ஆக பெரிய தண்டனை, தூக்கு தண்டனை கட்டாயம் வழங்க வேண்டும்.